சோம்பேறி புயல் என்று மீம் கிரியேட்டர்களால் கிண்டலடிக்கப்பட்ட பெங்கல் புயல் யாரும் எதிர்பார்க்காதவாறு பல உயிர்களை காவி வாங்கி ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை மூழ்கடித்து வட தமிழகத்தையே வெள்ளக்காடாக மாற்றிவிட்டு சென்றிருக்கிறது. மேற்கு வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று கடந்த நவம்பர் 27ஆம் தேதி பெங்கல் புயலாக உருவெடுத்தது. சுமார் 70 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் மாமல்லபுரத்துக்கும் புதுச்சேரிக்கும் இடையே அந்த புயல் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டதால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது. ஆனால் வடக்கு மேற்கு திசையை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்த புயல் திடீரென யூ டர்ன் போட்டு மேற்கு திசைக்கு திரும்பிவிட்டது. இதனால் சென்னை தப்பித்துவிட புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நவம்பர் 29ஆம் தேதி நள்ளிரவு புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் லேசாக தொடங்கிய மழை பிறகு அதிகரித்து 30ஆம் தேதி காலை வரை சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்தது. இதில் நூற்றுக்கணக்கான மரங்களும் 200க்கும் மேற்பட்ட மின் கம்பங்களும் அடியோடு சாய்ந்தன. இதனால் 30ஆம் தேதி மதியத்திலிருந்து அடுத்த 48 மணி நேரம் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியது. தமிழ்நாட்டில் இந்த புயல் அதிகபட்சமான மழையாக 51 சென்டிமீட்டர் பதிவாகியிருப்பது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மரக்காணத்தில்தான். மாவட்டம் முழுக்க 20,000 வீடுகளுக்குள் வெள்ள நீர் பூந்துவிட்டது. மரக்காணம், கூனிமேடு பகுதிகளில் 30ஆம் தேதி கடலின் சீற்றம் அதிகரித்து 8 அடி வரை அலைகள் மேலெழுந்தன. 5000 ஏக்கர் விவசாய நிலங்களும் 3500 ஏக்கர் உப்பளமும் வெள்ள நீரால் மூழ்கடிக்கப்பட்டு கடல் அலை போல் காட்சியளித்தன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீனவ மக்களையும் கடலோரத்தில் வசித்த பழங்குடி நாடோடி மக்களையும் மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு மையங்களில் தங்க வைத்ததால் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டன. அதே சமயம் பக்கிங்காம் கால்வாயில் பெருக்கெடுத்த வெள்ளத்தால் அனுமந்தை வண்டிப்பாளையம் செல்லும் தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டது. அந்த சாலை உள்ளிட்ட 3 சாலைகள் துண்டிக்கப்பட்டன. புதுச்சேரி விழுப்புரம் சாலையும் முழுமையாக முடங்கிவிட்டது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி பேருந்து நிலையம், பெருந்திட்ட வளாகம் என பல கட்டுமானங்கள் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டவை என்பதால் விழுப்புரமே வெள்ளத்தில் சிக்கி தீவாக மாறியது. அதே போல திண்டிவனத்தில் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் உள்ள கிடங்கல் ஏரி கொள்ளளவை எட்டியதால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. அதனால் திண்டிவனம் நகருக்குள்ளும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மயிலம் தென் ஏரி, கொல்லியங்குளம் ஏரி, பெரம்பலூர் ஏரி, கந்தாடு ஏரி போன்றவை உடைந்ததால் 1000க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. ஏரி உடைந்ததை அறிந்ததும் பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்த காட்சி காண்போர் நெஞ்சை உறைய வைத்தது. ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினரால் விழுப்புரம் மாவட்டம் முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் நீர்நிலைகளையும் வாய்க்கால்களையும் மீட்பதில் மாவட்ட நிர்வாகம் காட்டும் தயக்கம்தான் இந்த ஒட்டுமொத்த பாதிப்புக்கும் காரணம் என்று வெடிக்கிறார்கள் விவசாய சங்கத்தினர். வடிகால் மாவட்டம் என்பதால் சுனாமி, தானே, கஜா என வருகிற எல்லா புயல்களிலும் சிக்கி சின்னாபின்னமாகும் கடலூர் இந்த முறை 23 சென்டிமீட்டர் மழையுடன் லேசான சேதாரங்களுடன் தப்பித்திருக்கிறது. புதுச்சேரி அளவுக்கு மழை இல்லை என்றாலும் பலமாக வீசிய சூறைக்காற்றால் 100க்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்தன. அதே போல சாத்தனூர் அணையில் மணிக்கு 1,70,000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டதால் தென்பெண்ணை ஆற்றில் பெருக்கெடுத்த வெள்ளம் ஆயிரக்கணக்கான விவசாய பயிர்களை மூழ்கடித்தது. எனினும் பெரிய அளவு சேதம் இல்லாததால் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர் கடலூர் மாவட்ட மக்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தையே புரட்டி போட்டு திணற அடித்திருக்கிறது பெங்கல் புயல். பூசாம்படி ஏரியில் உடைப்பு ஏற்பட்டு உபரி நீர் அளவுக்கு அதிகமாக வெளியேறியதால் திருவண்ணாமலை போலூர் சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. டிசம்பர் 1ஆம் தேதி மாலை கோயில் மலையிலிருந்து பெரிய ராட்சச பாறை ஒன்று சரிந்தது. சற்றும் எதிர்பாராமல் நிகழ்ந்த அந்த சம்பவத்தில் ராஜ்குமார் என்பவரின் வீடு முழுவதுமாக மண்ணுக்குள் புதைந்து போனது. தகவல் அறிந்ததும் திண்டிவனத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படை நள்ளிரவு 1 மணி அளவில் திருவண்ணாமலையை அடைந்தது. 15 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு டிசம்பர் 2ஆம் தேதி நிலச்சரிவால் ஏற்பட்ட மண் குவியல்கள் அகற்றப்பட்டன. 5 புதையுண்ட சடலங்கள் மீட்கப்பட்டன. மலையிலிருந்து வழிந்தோடிய அதிகப்படியான மழைநீர் இந்த வீடுகள் அமைந்திருக்கும் பாதையில்தான் கற்களையும் மண்ணையும் அடித்து சென்றிருக்கின்றன. இதனால் 14 அடி உயரமுள்ள பெரிய ராட்சச பாறையும் உருண்டு வந்து மண்ணரிப்பை ஏற்படுத்திவிட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 58 இடங்கள் பருவமழையால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளென ஏற்கனவே கண்டறியப்பட்டிருக்கின்றன. தமிழகம் முழுக்கவே மழை வெள்ளம் பாதிப்பு மீட்பு பணிகளில் வேகம் காட்டுகிறது தமிழ்நாடு அரசு. இது போன்ற இயற்கை பேரிடர்களில் கட்சிகள் அரசியல் செய்யாமல் நிவாரணப் பணிகளில் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மக்களின் துயரங்கள், அவர்கள் இழந்த வாழ்வாதார நிலை மீட்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்புவார்கள். தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் இதை செய்யுமா?